Hi childrens, I am Nithya, MS BEd Maths. moondram vaguppu கணிதம் அலகு 2 எண்கள்ல பேஜ் நம்பர் 10 பார்க்க போகிறோம். டாபிக் என்ன அப்படின்னா 10, 100 மற்றும் 1000 ஆகிய எண்களின் அமைப்பு. அதாவது 10, 100, 1000 எண்கள் அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து 10 பற்றி பார்க்கலாம். 10 வந்து எப்படி வரும் அப்படின்னா உங்களுக்கே 1 2 3 தெரியும். 9க்கு அப்புறம் தான் 10. அப்போ 9 கூட்டல் 1 ஈக்குவல் டு 10. சரிங்களா? அப்புறம் 100, 100க்கு என்ன வரும்? 99 கூட்டல் 99 கூட 1 ஆட் பண்ணா என்ன வரும்? 100. அப்புறம் 1000, 999 கூட்டல் 1 அப்படின்னா 999 கூட 1 ஆட் பண்ண என்ன வரும்? 1000. இங்க பாருங்க, 1 10, இதுல வந்து 10 ஸ்தானம் வரைக்கும் இருக்கு. இதுல 1 10 100, இதுல வந்து 100 ஸ்தானம் வரைக்கும் இருக்கு. இதுல 1 10 100 1000, 1000 ஸ்தானம் வரைக்கும் இருக்கு. இது உங்களுக்கே தெரியும். இப்போ இது வந்து புக்ல நாம பார்க்கலாம். சரிங்களா? 10, 100 மற்றும் 1000 ஆகிய எண்களின் அமைப்பு. 9உடன் 1 கூட்டும் பொழுது 10 கிடைக்கிறது. பாருங்க, இது வந்து பத்துக்கள் ஒன்றுக்கள். சரியா? 9 கூட 1 ஆட் பண்ணா என்ன வருது? 10. இதுல வந்து எத்தனை 10 இருக்குது? ஒரே ஒரு 10 தான் இருக்குது. சரிங்களா? முடிஞ்சிச்சு. அடுத்தது 99உடன் 1 கூட்டும் பொழுது 100 கிடைக்கிறது. 100 என்ற எண் மிகச்சிறிய மூன்றிலக்க எண்ணான 100ஐ குறிக்கிறது. 100ன்றது மிகச்சிறிய மூன்றிலக்க எண்ணம் நம்ம லாஸ்ட் வீடியோவிலே பார்த்துருக்கோம், உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ ஒரு நூறில் 10 பத்துக்கள் உள்ளன. ஒரு நூறுல எத்தனை 10 இருக்குதான்? 10 10 எப்படின்னா பாருங்க, 10 20 30 40 50 60 70 80 90 100. மொத்தம் எத்தனை 10 இருக்குது? 10 10 இருக்கு. சரியா? ஒரு நூறுல எத்தனை 10 இருக்குது? 10 பத்துக்கள் உள்ளன. ஒரு நூறில் 100 ஒன்றுக்கள் உள்ளன. நூறுல எத்தனை ஒன்றுக்கள் உள்ளன? நமக்கு உங்களுக்கே தெரியும், 100 ஒன்றுக்கள் உள்ளன. தெரிஞ்சிச்சா? இப்ப இது பாருங்க, இந்த வட்டமா போட்டுங்கிறது வந்து 1. இதுல பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9. இந்த பக்கம் 9 இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 இருக்குது. ஸோ 10 இங்க 9, மொத்தம் 90. இதுல வந்து 90 இருக்கு, 90 ஒன்றுகள் இருக்குது. சரிங்களா? 90. இங்க பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 9 90 9 ஆட் பண்ணா 99, தனியா 1. சரிங்களா? 100 அதுதான் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, 90 பத்துக்கள் 9 ஒன்றுகள் இருக்குது. அது கூட 1 ஆட் பண்ண என்ன வரும்? 100. பாருங்க, 90 பத்துக்கள் இருக்குது, 9 ஒன்றுகள் இருக்குது. அதை கூட ஒரு ஒன்று ஆட் பண்ண என்ன வரும்? 100. புரிஞ்சுங்களா? ஓகே, அடுத்தது போலாமா? 999 ஒன்பதுடன் 1 கூட்டும் பொழுது 1000 கிடைக்கிறது. 1000 என்ற எண்ணுரு மிகச்சிறிய நான்கிலக்க எண்ணான 1000 குறிக்கிறது. நான்கிலக்க எண்கள்ல மிகச்சிறிய எண் வந்து 1000. ஒரு ஆயிரத்தில் 10 நூறுகள் உள்ளன. ஒரு ஆயிரத்துல வந்து எத்தனை நூறு இருக்குதான்? 10 நூறு இருக்கு. பாருங்க, என்னங்க? 1 100, 2 100, 3 100, 4 100, 5 100, 6 100, 7 100, 8 100, 9 100, 10 100. 10 100 சேர்ந்ததான் வந்து என்னது? 1000. ஒரு ஆயிரத்தில் 10 நூறுகள் உள்ளன. ஓர் ஆயிரத்தில் 100 பத்துகள் உள்ளன. ஒரு ஆயிரத்துல எத்தனை பத்து இருக்குது? 100 பத்து இருக்குமா? சரிங்களா? இங்க பாருங்க, 1, 10, 100, 1000. 999உடன் 1 கூட்டும் பொழுது என்ன கிடைக்குதுங்க? ஆட் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்க. நீங்களே இங்க ஆட் பண்ணுங்க பார்க்கலாம். 9, 9 + 1 10, 10க்கு 0, மீதம் 1. 9உடன் 1 கூட்டும் பொழுது 10, 0, மீதம் 1. 9உடன் 1 கூட்டும் பொழுது 10. என்ன கிடைச்சிச்சு நமக்கு? 1000 கிடைச்சிச்சு இல்லைங்களா? ஓகே. இப்போ 9உடன் 1 கூட்டும் பொழுது 10 கிடைக்கிறது. 99உடன் 1 கூட்டும் பொழுது 100 கிடைக்கிறது. 999உடன் 1 கூட்டும் பொழுது 1000 கிடைக்கிறது. 1000 என்பது மிகச்சிறிய நான்கிலக்க எண் ஆகும். புரிஞ்சுச்சிங்களா? ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.